இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து கார அச்சு முறுக்கு, எவ்வளோ சிம்பிள் ரெசிபி இது, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி பூ பூவாக ஒன்று போல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ இதுவாக ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள்
பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். இதை தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
ஸோ அதுக்கு வந்து நான் 1 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின ரெகுலர் பச்சரிசி மாவு தான். ஸோ இதுக்கு வந்து 1 கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1/4 கப்பு வந்து கடலை மாவு. இதுவும் கடையில் வாங்கின கடலை மாவு தான். ஸோ எதுவுமே வறுக்கலை, எதுவும் பண்ணல. ஸோ பிளெயின் அரிசி மாவு, பிளெயின் கடலை மாவு. ஸோ இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா சலிச்சிக்கலாம். மாவு வந்து எப்பயுமே எந்த பலகாரம் பண்ணுறதா இருந்தாலும் சலிச்சு எடுத்துக்கணும். அது பாருங்கள், ஏன்னா கடலை மாவு ரொம்ப ஃபைனாக அரைச்சிருப்பாங்க, அது கட்டி ஆகிருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் சலிச்சு எடுத்துட்டு அதில் வந்து வெறும் மிளகாத்தூள், சாம்பார் பொடி இல்லை, வெறும் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து 1 டீஸ்பூன் வந்து எள்ளு போட்டிருக்கேன். எள்ளு வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணான்னா விட்டுடலாம். அது போட்டால் அது ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கையில் கலந்தால் நல்லா கட்டி இல்லாமல் வரும். இல்லைன்னா நீங்கள் விஸ்க் வச்சு கூட கலந்துக்கலாம். ஸோ இது மாதிரி கலந்து எனக்கு வந்து ஒரு 1.5 கப்பு தண்ணி பிடிச்சது. அது உங்கள் மாவை பொறுத்து ஃபஸ்ட்டு 1 கப்பு ஊற்றுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இது பதம் எப்படின்னா, இந்த ஸ்பூனை விட்டிங்கன்னா அதில் பாருங்கள், அதில் ஒரு லேயர் வந்து கோட் ஆகணும். ஸோ அப்போ தான் நம்ம கரண்டியில் வந்து அந்த அச்சில் வந்து அது ஒட்டும். ஸோ அந்த அளவுக்கு அது இருக்கணும். கையில் எடுத்து விட்டோன்னா பாருங்க இப்படி இருக்கும். கொஞ்சம் பஜ்ஜி மாவுக்குன்னா அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் தண்ணி கலந்து வச்சுருக்கணும். அந்த அரிசியில் வந்து இது ஒட்டணும். கட்டியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒட்டாது மாவு. ஸோ இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து வாணலில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு, இதுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு அந்த அச்சை வந்து எண்ணெயிலே போட்டுருங்க. காயட்டும். காஞ்ச உடனே இது பாருங்கள், இது மாதிரி மாவில் எடுத்து அது முக்கால்வாசி, அது ஃபுல்லாக கவர் ஆகக்கூடாது, அப்புறம் அச்சிலேருந்து வெளியே வராது அது. ஸோ இது நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கணும் இதுக்கு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து அப்படியே தட்டி தட்டி விட்டோன்னா அது அப்படியே மாவில் இறங்கிடும். ஸோ இது வந்து அலுமினியம் நான்ஸ்டிக்கு தான் இது பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த அச்சுலேருந்து வெளியே வந்தோடனே அந்த அச்சை வந்து திரும்பி எண்ணெயிலே வச்சிடுங்க. எண்ணெயிலே அது சூடாகவே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மாவில் விடும்போது அது மாவு ஒட்டும், இல்லைன்னா அது ஒட்டாது. பாருங்கள், அடுத்தது இப்படி விட்டுட்டு அப்படியே எடுத்து திரும்பி விடணும். எண்ணெய் எப்படி இருக்கணும்னா நல்லா ஃபஸ்ட்டு காஞ்சிடணும். அப்படி ஒரு ட்ராப் மாவு போட்டோன்னா அது உடனே எழும்பி மேலே வரணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மீடியம் டு ஹையில் வச்சுக்கோங்க. ரொம்ப மெதுவாகவும் வச்சு வறுக்கக்கூடாது. அப்புறம் முறுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் இழுக்கும் சொத சொதன்னு. அதேமாதிரி ஹையில் வச்சாலும் சீக்கிரமாக கலர் வந்துடும், வெந்திருக்காது. பாருங்கள் எப்படி அழகாக பூ பூவாக வருது பாருங்கள். ஸோ அவ்வளோதான். அதே மாதிரி வந்து ஒரு 3 தடவை திருப்பி போட்டால் போதும். இதை ரொம்பலாம் திருப்பி திருப்பி விடணும்னு இல்லை. பாருங்கள், இது ஒரு தடவை திருப்பினா அடுத்து ரெண்டாவது தடவை. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு டைம் திருப்புறேன். ஸோ மாவு வந்து பதம் கரெக்டாக இருக்கணும். கட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிடாதீங்க, அதுக்கப்புறம் அந்த ரேஷியோலாம் மாறிச்சுன்னா அந்த முறுக்கோட டேஸ்ட்டு வந்து மாறிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, விட்டு பாருங்கள். சரியாக வரலன்னா அப்புறம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஸோ அதேமாதிரி அச்சு வந்து ஆல்வேஸ் சூடாகவே இருக்கணும். அந்த எண்ணெயிலே வச்சுருக்கணும். வச்சா தான் அது வந்து ஒட்டும், இல்லைன்னா அது ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள், அந்த முறுக்கு வந்து வெந்துடுச்சு. ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அது வெந்துடுச்சு. அதே மாதிரி முறுக்கு எடுக்கும் போதும் வந்து பாருங்க, இப்படி ஆட்டினாலே அழகாக வந்துடும். இது நான்ஸ்டிக் தான் இது. ஸோ நல்லா வந்துடும். இது ரொம்பலாம் பழக்கணும்னு கூட இல்லை, ஃபஸ்ட்டு தடவையிலே வந்துடுது இது. பாருங்க, அழகாக வெளியே வந்துடுச்சு பாருங்க. ஸோ இப்போ இந்த ஃபஸ்ட்டு போட்ட முறுக்கு வந்து நம்மளுக்கு ஓசை எல்லாம் அடங்கிடுச்சு பாருங்க. பாருங்கள், வெந்துடுச்சு. அதே மாதிரி எடுக்கும்போது வந்து இதை இப்படி பக்கம் திருப்பி எடுத்தோன்னா அதில் இருக்க அந்த எண்ணெய் வந்து வடிவே வடியாது. அப்படியே சொத சொதன்னு எண்ணெய் வந்து அதுலேயே நிற்கும். ஸோ அதனால் எப்பயுமே எடுக்கும்போது அந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு நல்லா தட்டிட்டு எடுத்துடுங்க. ஸோ எண்ணெய் இருக்காது. இது இந்த முறுக்கு கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும் மித்த முறுக்கெல்லாம் விட. பட் ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. நீங்கள் இந்த ஒரு கப்பு மாவில் வந்து எனக்கு வந்து 20 முறுக்கு வந்தது. அதே மாதிரி இந்த எண்ணெயில் நம்ம அச்சு விடும்போது சின்ன சின்ன ட்ராப் ட்ராப்பாக விழும். அதை அப்பப்போ க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. 20 முறுக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு 15 நிமிஷம் ஆத்துல பண்ணிடலாம். மாவு கரைக்கிறது தான் நேரம். நம்ம அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு மாவு கரைச்சோன்னா டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். இதை பாருங்க, அடுத்த ரவுண்டு போடுறேன். ஸோ அதே மாதிரி இது எடுத்துக்கிட்டே இருக்கணும். பார்த்து கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக பண்ணணும், அவ்வளோதான்.
பாருங்க, ஈஸியாக கலண்டு வந்துடும். சப்போஸ் அப்படி கலண்டு வரலன்னா இந்த கரண்டி இருக்குது பாருங்கள், அதை வச்சு அப்படி இழுத்து விட்டிங்கன்னா வந்துடும். ஸோ கஷ்டமே இல்லை, இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு 4 முறுக்கு பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து கரைச்சி கரைச்சி விட்டுறணும். இல்லைன்னா அரிசி மாவு போய் அடியில் உட்காந்துடும். ஸோ அதனால் ஆல்வேஸ் வந்து ஒரு ஸ்பூனை தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில். ஸோ இது ஒரு 4 முறுக்கு போட்ட உடனே அதை எடுத்து கரைச்சி கரைச்சி விடணும். இல்லைன்னா அந்த மாவு வந்து மேலே தண்ணியாக இருக்கும், அடியில் கட்டியாக அப்படியே நின்றுடும். ஸோ பாருங்க, ஒட்டிச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து விடலாம். நான் இது அதே மாதிரி கரண்டியை வந்து ரொம்ப நேரம் மாவுல டிப் பண்ணி ரொம்ப நேரம் தட்டாமல் அப்படியே வச்சுருந்தாலும் அது கரண்டிலே ஒட்டிக்கும். ஸோ அப்பப்போ தட்டிக்கிட்டே இருக்கணும். அதை எண்ணெயில் போட்ட உடனே அப்படியே ஒரு ஒரு நிமிஷமாக தட்டிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான், நம்மளோட அச்சு முறுக்கு ரெடி. பாருங்கள், எல்லாத்தையும் சூப்பராக செஞ்சுட்டு இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.